எடப்பாடி ஒழிக, எடப்பாடி ஒழிக.
எடப்பாடி ஒழிக.
தமிழக எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிச்சாமி நெல்லையில் கடந்த இரண்டு தினங்களாக முகாமிட்டு தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டு வருகிறார். இன்று நெல்லை டவுனில் நடைபெற்ற பரப்புரையில் பங்கேற்று பேசினார். இதனிடையே பூலித்தேவர் மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் பவானி வேல்முருகன் எடப்பாடி பழனிச்சாமி அவரின் நெல்லை வருகையை கண்டித்தும் அவருக்கு கருப்பு கொடி காட்டும் போராட்டம் நடத்தப்போவதாகவும் தெரிவித்தார். அதன் அடிப்படையில் அதாவது கடலூரில் நடைபெற்ற கூட்டத்தில் பேசும்பொழுது எடப்பாடி பழனிச்சாமி மீண்டும் அதிமுக ஆட்சி வந்தால் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வழங்குவதாக அறிவித்ததாகவும் இது தேவர் சமுதாயத்திற்கு எதிரான அறிவிப்பு என்றும் பவானி வேல்முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். எனவே நெல்லையில் எடப்பாடி பழனிச்சாமி வரும்பொழுது அவருக்கு கருப்பு கொடி காட்டுவதாக அறிவித்த நிலையில் இன்று நெல்லை டவுன் பகுதியில் பரப்புரை முடித்துக்கொண்டு திரும்பிய எடப்பாடி பழனிச்சாமி நெல்லை சந்திப்பு வழியாக பாளையங்கோட்டையில் நடைபெறும் பிரச்சார கூட்டத்துக்கு சென்று கொண்டிருந்தார். அப்போது பூலித்தேவர் மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் தவ தலைவர் பவானி வேல்முருகன் தலைமையில் நிர்வாகிகள் எடப்பாடி பழனிச்சாமிக்கு எதிராக கருப்பு கொடி போராட்டம் நடத்தினர்.